உலக அரங்கில் தமிழ்நாடு நமக்கு முகவரி. நமக்கு முக ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க தாய்நாடு தான் முகவரி உலக அரங்கில். சரி, நம்ம தமிழ்நா இப்போ எனக்கு தமிழ்நாடு என்னுடைய தாய்நாடாக இருக்குது அப்படின்னா, தாய்நாட்டில் எனக்கு முகவரி எது அப்படின்னா, என்னுடைய ஒரு இப்போது நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தேன். கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து நம்ம ஒரு ஊர் ஊராக குறி திருநெல்வேலின்னா அந்த பகுதியை சு அது ஒரு அது ஒரு பெரிய பகுதியை பகுதியை சார்ந்தது. அந்த பகுதியில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான ஒரு வட்டார வழக்கு, பேச்சு வழக்கில் இருக்கும். திருநெல்வேலிக்காரங்கன்னா அப்படி பேசுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா, ஒரு மிகப்பெரிய பரப்பளவில் வாழ்கிற மக்கள் வந்து ஒரே அது மாதிரி ஒரே மாதிரியாக பேசுவாங்க. அந்த திருநெல்வேலி வழக்கில், திருநெல்வேலி பாஷையில் பேசுவாங்க. அது மாதிரி மதுரைக்காரங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பரப்பளவு. ஆக இப்படி தமிழ்நாட்டை நம்ம வந்து ஒரு ஒரு சில பகுதிகளாக நம்ம பிரிச்சுக்கலாம். அப்படின்னா தமிழ்நாட்டில் நமக்கு எது முகவரின்னா நம்முடைய வட்டாரம் தான். திருநெல்வேலிக்காரன், மதுரைக்காரன் அல்லது கோயம்புத்தூர்காரன் அப்படின்னு சொல்லுவாங்கள, அந்த மாதிரி, அல்லது சென்னைக்காரங்க, செ சென்னைக்காரங்க, மெட்ராஸ்காரங்க, இதெல்லாம் எது நம்ம நம்முடைய அடையாளங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வட்டார வழக்கு மொழியை நம்ம வந்து அதுதான் நம்முடைய அட அடையாளம். அதை வச்சு எளிதாக அடையாளம் கண்டுப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து தாழ்வாக நினைக்கக்கூடாது. அப்படி பே அந்த வட்டார வழக்கு வழக்கோடு பேசுகிறத நம்ம பெருமையாகவும் நினைக்கணும். நம்ம இப்போ நம்ம தமிழில் பேசினா இவங்க தமிழர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுகிறத பார்த்து இவங்க த திருநெல்வேலிக்காரங்க, இவங்க மதுரைக்காரங்க, இவங்க கோயம்புத்தூர்காரங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அந்த வட்டார வழக்குங்கிறது நம்ம ரொம்ப இயல்பாக வச்சுருக்கோம். இயல்பாக வச்சுருக்கக்கூடிய தான் வந்து ரொம்ப எளிமையாகவும் வச்சுருக்கோம். ரொம்ப எளிமையானவர்களாக வாழணும், போலித்தனம் இல்லாதவர்களாக வாழ வேண்டும் அப்படின்னா இந்த வட்டார வழக்கு வட்டார வழக்கு மொழியில் நம்ம பேசணும். தாய்மொழியில் பேசினா மட்டும் போதாது. அவங்க அதையும் கடந்து வெறுமனே தாய்மொழியில் பேசிட்டு அவங்க எளிமையானவங்களோ போலித்தனமாக போலித்தனம் இல்லாதவங்களோ ஆகிட மாட்டாங்க. உண்மையான நம்பிக்கை உரியவர்கள் அல்லது உண்மையானவர்களோ ஆகிவிட மாட்டாங்க. அவங்க அந்த வட்டார வழக்கில் பேசுகிறாங்களா, அப்போ தான் அவங்களுக்கு உண்மையிலே அந்த தாய்நாட்டு பற்று இருக்குதுன்னு அர்த்தம். தாய்நாட்டு பற்றுங்கிறது தமிழ்நாட்டு, இப்போ நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கேன், எனக்கு தமிழ் மா நாட்டு மீது உள்ள பற்று இருக்குது. ஆனால் வந்து என்னுடைய சொந்த ஊ சொந்த ஊர் மீது உள்ள பற்று இல்லை அப்படின்னா எனக்கு அது உண்மையிலே என்னுடைய தாய்நாட்டு பற்றில் வந்து போலித்தனம் இருக்குது. ஒரு ஐம்பது சதவீதம் தான் சதவீதம் தான் உண்மை இருக்குது, மீதி ஐம்பது சதவீதம் போலியானது. இப்போ நான் வாழ்கிற அந்த பகுதி மீது வாழ்ந்த, சிறு வயதில் வாழ்ந்த அந்த பகுதி மீது, நான் எங்கே பிறந்து வளர்ந்தேனோ அந்த பகுதி மீது எனக்கு ஒரு பற்றுதல் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எனக்கு பற்றுதல் இருக்குது.
ஆனால் வந்து அந்த எங்கள் ஊரில் இப்போ மழை பெய்யல, நான் அந்த இடத்த விட்டு வெளியேறி ஆகணும், வேறு நல்ல மழை பெய்கிற இடம், நல்லா பிழைப்பதற்கு வச ஒரு நல்ல ஒரு இடம் பார்த்து நான் போகிறேங்கிறது அது வேறு விஷயம். அப்படி ஒரு பிரச்சனை நான் வாழ்கிற ஒரு நான் பிறந்து வளர்ந்த பகுதியில் இல்லை அப்படிங்கும்போது, அங்கே இப்போ நான் பிறந்து வளர்ந்த பகுதி வளமான பகுதி தான், அங்கேயும் பிழைப்பதற்கு எந்த தடையுமே இல்லை. அப்படிங்கும்போது அந்த பகுதியை நம்ம வந்து பெருமையாக நினைக்கணும். ஏன்னா ஏன் அப்படி பெருமையாக நினைக்கிறது? சிலர் இப்போ அந்த வட்டார வழக்கில் பேசுகிறவங்களே குறைஞ்சி போயிடுச்சு. எல்லாருமே ஒரே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டு வராங்க. மதுரைக்காரங்க அந்த பாஷையெல்லாம் மறக்கிறாங்க. ஏன்னா மோ அதுக்கு காரணம் வந்து மற்றவங்களோட பேசுகிறதே குறைஞ்சி போச்சு. அதுதான் மிக மிக முக்கிய காரணம் என்னென்னா, வட்டார வழக்கு மறைஞ்சு எல்லோரும் மொபைல் ஃபோனை பார்த்துட்ருக்காங்க, புத்தகம் படிக்கிறாங்க. மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, புத்தகம் படிக்கிறது, அப்புறம் வந்து நண்பர்கள்ட்ட பேசுகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் சண்டை வராமல் பேசுகிறாங்க. சண்டை வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது கிடையாது. ஒரு உணர்ச்சி எமோஷ்னலாக பேசுகிறது எதுவுமே கிடையாது. ஒரு அன்புடையோ சும்மா ஒரு மே இயந்திரம் போல் பேசுகிறாங்க. நிறைய புத்தகம் படிக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே என்ன பண்ணால் வட்டார வழக்கை வந்து இல்லாமல் செஞ்சிருது. வட்டார வழக்கு வட்டார வழக்கு அடையாளங்களை வந்து தகர்த்துருது. தகர்த்து ஒரு சரி அப்படின்னா அப்போ தமிழர் அப்படிங்கிற அடையாள அடையாளம் வந்துடுது. இவங்க வந்து தமிழ்நாட்டுக்காரங்க அப்படிங்கிற அடையாளம். ஆனால் அவருக்கு வந்து ஒரு வட்டார வழக்கு அடையாளம் எதுவும் இல்லை. அவரை பார்த்தா தமிழ் பேசுகிறாரு அவ்வளோதான். ஆனால் அவர் எந்த ஊரில் பிறந்து வளர்ந்தார் அப்படிங்கிறத அவரை கேட்டால் தான் தெரியும். உங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னு அவரை கேட்டால் தான் தெரியும். அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தால் கூட உங்கள் சொந்த ஊர் எதுன்னு அவர்கிட்ட கேட்டால் தான் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட மொழி அடையாளம் இருக்குது. ஆனால் வட்டார வழக்கு அடையாளங்கிறது இல்லாமல் போச்சு. மொழி அடையாளம் கூட அதுவும் அழிஞ்சிட்டு தான் வருது. நீங்கள் எந்த மாநிலம்னு அவரை கேட்டால் தான் தெரியும் போல. அந்த அளவுக்கு அவங்க பேசுகிற மொழி வந்து இப்போ ஆங்கிலத்துலலாம் பேசுகிறாங்க. நிறைய ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க. நிறைய பேர் ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க. அல்லது தமிழ்லேயும் பேசலாம். தமிழில் பேசுகிறதுனாலே அவங்க தமிழராகிட முடியாது. அதனால் இது எல்லாமே கேட்டு தான் தெரிஞ்சுக்கிற அளவு அந்த அளவுக்கு அடையாளங்களே இல்லாமல் நாம் போயிட்டோம். அடையாளங்களே இல்லாமல் போயிட்டோம். ஒருவேளை தாய்மொழியில் தாய்மொழி ஆதிக்கம் அதிகமாக உள்ள நாடுகளில் இந்த வட்டார வழக்கு அவங்களுக்கும் அந்த வட்டார ஜப்பானில் கூட வட்டார வழக்கு இருக்கும், இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா அவங்க ரொம்ப இயந்திரங்களோட ரொம்பவும் இயந்திரமயமாகி அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் அவங்க வந்து எல்லாருமே ஜப்பான் ஜப்பானியர்கள் அப்படிங்கிற உணர்வோடு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே வட்டார வழக்குங்கிறது இல்லாமல் போகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ரொம்ப படிப்பது, ரொம்பவும் படிப்பது, அப்புறம் ரொம்ப கடினமாக உழைப்பது, அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்கும்போது மனித சக மனிதர்களிடம் வந்து சண்டை போடாமல் ஒரு இணக்கமான உறவை கடைபிடிப்பது, அமைதியாக வாழ்வது, ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு உணர்ச்சி உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழாமல் போகும்போது இந்த வட்டார வழக்குங்கிறது காலியாகிடும். புத்தகங்களை அதிகமாக படித்து கொண்டிருப்பது, அல்ல மொபைல் ஃபோன் அதிகம், அப்படி தனிமையில் நேரத்தை செலவழிப்பது, இதெல்லாம் வந்து வட்டார வழக்கு இல்லாமல் செஞ்சிடும். நம்ம சக மனிதர்களிடம் சண்டை போடுவது, அழு நட்பு பாராட்டுவது, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது தான் வட்டார வழக்குங்கிறது நம்மகிட்ட இருக்கும். ஆனால் வட்டார வழக்கு தான் நம்முடைய ஒரு தாய்மொழி நம்முடைய அடையாளமாகவும் தாய்நாடு நம்முடைய அடையாளமாக இருந்தாலும் அதனையும் கடந்து அந்த தாய்நாட்டுக்குள் அந்த தாய்மொழியில் நமக்கு அடையாளம் வந்து நம்ம வட்டார வட்டாரம், நாம் வாழ்ந்து பிறந்த பிறந்து வாழ்ந்த ஒரு இருபது வயதிற்குட்பட்டு நாம் பிறந்து வாழ்ந்த அந்த பகுதி தான். அந்த பகுதியில் நாம் பேசிய பேச்சுக்கள் தான் அந்த வட்டார வழக்கு தான் நமது தாய்மொழி. அதனால் வந்து தாய்மொழின்னு நம்மளை வந்து ஒரு ஆங்கிலேயர் கேட்கலாம், அல்லது கர்நாடகா கேட்கலாம், இந்தியாவில் பிற மாநிலத்தவர்கள் உங்களுடைய தாய்மொழி என்னன்னு கேட்கலாம். தமிழ்நாட்டிலே ஒருத்தர் உங்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்னா திருநெல்வேலின்னு சொல்லலாம். ஏன்னா திருநெல்வேலிக்குன்னு ஒரு பாஷை இருக்குது, திருநெல்வேலிக்குன்னு ஒரு மொழி வழக்கு இருக்குது. உங்கள் எல்லாரும் கோயம்புத்தூர்காரங்க அப்படின்னு சொல்லலாம். நான் மதுரைக்காரன், உங்கள் தாய்மொழி என்ன? நான் மதுரை அப்படின்னு சொல்லலாம். மதுரை தமிழ் அப்படின்னு சொல்லலாம். திருநெல்வேலி தமிழ் அல்லது வந்து கோயம்புத்தூர் தமிழ். உங்கள் தாய்மொழி என்ன உங்கள் அப்படின்னு சொன்னால் உங்கள் தமிழ் என்ன அப்படி, நீங்கள் பேசும் தமிழ் என்ன, அல்லது உங்களுடைய தமிழ் எது, உங்களுடைய தாய் தமிழ் எது அப்படின்னா மதுரை தமிழ் என்று சொல்லலாம். உங்களுக்கு வட்டார மொழி என்பது நம்மை இன்னும் ஆழமாக நாம் வாழ்கிற பகுதியோடு நம்மை பிணைக்கக்கூடியது, நம்மை இன்னும் அதிக பா அதான் வட்டார மொழிங்கிறத நான் ஏன் அந்த அளவுக்கு வட்டார மொழிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
தாய்மொழி வந்து நமது முகவரியாக இருந்தாலும் தாய்மொழியில் நமது வட்டார மொழி தான் நமது நமது முகவரி. நாம் பேசுகிறதுல நம்ம வட்டார மொழியோட வட்டார மொழி வழக்கோட சாயல் இருக்கணும். தாய்மொழி நமது முகவரி, அதனையும் கடந்து நமது முகவரி தாய்மொழிக்குள் நமது முகவரி இருக்குது. இப்போ தாய்மொழிங்கிறது ஒரு எல்லா மொ இப்போ பிற மொழிகளோடு ஒப்பிடும்போது நமக்கு தாய்மொழி முகவரி. தாய்மொழி என்பது நமது முகவரி. பிற மொழிகள் பிற மொழிகளோடு பிற மொழிக்காரர்களோடு ஒப்பிடும் பிற பிற மொழிக்காரர்களோடு ஒப்பிடும் பொழுது நமக்கு தாய்மொழி வந்து முகவரி. தாய்மொழிக்குள் நமக்கு எது முகவரின்னா வட்டார மொழி வழக்கு தான் நமது முகவரி. அதனால் வட்டார மொழி சாயல் இல்லாமல் பேசுவதை தவிர்த்து விட்டு வட்டார மொழி சாயலோடு பேச பழக வேண்டும். அதை பெருமையாக நினைக்க வேண்டும். நம்ம பேசும்போதே இவர் கோயம்புத்தூர்காரன்யா, இவர் வந்து திரு திருநெல்வேலிக்காரர், இவர் மதுரைக்காரர் அப்படிங்கிற அந்த அடையாளம் நமக்கு.